தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 4, சில்லி பவுடர் ஒரு பாக்கெட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2, 6 லிட்டரு எண்ணெய். தம்பி வாயிட்டோம் வந்துச்சு. மானங்கட்ட மசாலாவா?
பாவி மனக்கட்ட பசங்களா இது.
மானங்கட்ட மசாலா. அதுக்கப்புறம் சோயாபீன் செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் வாய் காரமாக இருக்கும். ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆளுக்கு ஒன்று.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
தம்பி உனக்கும் தான். என்ன சொல்ற? அவனை கொஞ்சம் வாட்ச் பண்றா.
ஜிபி முத்து பாருங்க, அவர் தான் ஜிபி முத்து.
ஏய் தம்பி, ஜிபி புத்தோட தம்பி அவன் தான்.
அப்படியே மூஞ்சில குத்து.
நண்பர்களே, சோயாபீன் கவா போடுறதுக்கு ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சுக்கணும். சுடு தண்ணியில் போட்டு ஊற போட்டு அப்புறம் செய்யணும். அப்போ தான் மெதுவாக இருக்கும். அதுக்கு தான் சுடு தண்ணி வச்சுட்டு இருக்கோம். காவலாக இப்போ ஃப்ரெண்டு பசுபதியை உட்கார வச்சிருக்கேன்.
ஆமா,
இப்போ சுடு தண்ணியில் சோயாபீன் கொட்டிக்கலாம்.
கொஞ்சம் கவர் எடுத்துட்டு கொட்டுங்க.
கவர்லேயே கொட்டணும்.
மிளகாலாம் போகுது.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். அர்ஜென்ட் பண்ணாதடா.
இருக்கிற எல்லா பொருளும் போடுறாத.
சாதாரண ஆளுக்கு தான் தண்ணி சுடு.
அது தனித்தனியாக செய்யணும்.
நம்மளுக்கு
ஒரேடி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி செய்யக்கூடாது.
சிம்மா நரசிம்மா அவ்வளவும் சும்மாங்க. சுடு போதுறான்,
ஏங்க விடா, கை விடா, அப்படி விடா விட பாப்பா.
இதே சூடு போயிருக்கா.
பயம் நம்பிட்டோம்.
ஆமா, இவருக்கு பயம் இல்லை. ஒரு சொந்த கைக்கு போய் கை கேட்ட
என்ன போல தானே மாட்டோம்.
இல்லை, ரைட்டு காட்டு.
நான் சமைக்க ஆரம்பிச்ச எல்லா நாட்களும் எச்சி தான் ஊறும்.
துப்புறதுக்கு.
தம்பி என் சமையலை பார்த்தது இல்லையே, இப்ப பாப்ப பாப்ப. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்பதான் செய்யக்குள்ள நல்லா மெதுவா இருக்கும்.
எங்க செய்ய போறீங்க ராசா?
அடுப்புல போட்டு செய்ய போறோம்.
இவர் தான் உத்தர பாண்டி.
தம்பி, ஏ ஜிபி முத்து தம்பி வாங்கங்க,
மூஞ்சில குத்து ஜிபி
இவரை பாத்துக்குங்க. ஏய் உங்க அண்ணன் ஜிபி முத்து அவர் பார்த்தாலும் பாப்பாடுறா. என்ன தம்பி இதை நீ போடுங்க சொல்லுடா.
இஞ்சி பூண்டு பேர். அதை நீ சொல்றா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். அதை கட் பண்றேன்.
தம்பி செய்யல இன்னும், அதுக்குள்ள வெந்துச்சுன்னு ஒரு பீஸ் கேட்க கூடாது, தரமாட்டேன்.
இது
ஏய் டேய், ஸ்வீட் போட்டு திட்டக்கூடாதுடா, இது ஸ்வீட்டுடா.
அது ஸ்வீட்டு
சரி ஓகே.
கொடுங்க, நான் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே, சில்லி கட் பண்ணு.
அண்ணா ஸ்வீட்டு கொடுங்க, பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ஓகே வேணாம். நீ எப்படி வச்சிருப்பேன்னு எங்களுக்கு தெரியும்டா. கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க.
இதுக்கு பேர் தாங்க மானகட்ட மசாலா.
தம்பி உன் மானக்கட்டை மசாலா வந்துச்சுடா, நீங்க தான் சொல்லுவீங்க.
அது முட்டை மசாலா. அது வாய்ஸ் ஸ்லிப் ஆயிடுச்சு.
மணக்கட்டை மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மானகட்டை இல்லடா, மனகட்டடா.
மணக்கட்டை மசாலா தான்டா.
எல்லாருக்கும் மைண்ட்ல அது செட் ஆயிடுச்சா?
ஏ எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, மணக்கட்டை மசாலான்றாங்களா, இதெல்லாம் நல்லா வாசனை வருது, இதெல்லாம் மனத்தை கெட்டது போயிருக்கு, கெட்டு போன மாதிரி சொல்றாங்க எல்லாமே.
ஆமா குளுக்கு குளுக்கு
ஆ நீ தான் நல்லா குறுக்குவே.
ஏய், இதுல பாதி அதுல பாதி போட்டுக்கடா.
தம்பி குலுக்கல்.
தோர தோர ஒரு 2 பீஸ் சாப்பிட்டுக்கடா.
ஆ சாப்பிடா சாப்பிட.
லுங்கி கட்டி காட்டுப்பா.
புள்ள போட்டுறாய். ஏய் போடுறா புள்ள, இதனால அது
இல்ல அடியில போவாத.
ஏய் அடியில
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது தம்பி, நல்லா இருக்கும். இப்படியே கூட ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடு.
சாப்பிடு.
இது நல்லா இருக்கு.
ஆமா, இந்த கோபி சுதாகர்ல அவன் கிடக்குறான்,
இல்ல இது என்ன
இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. சில்லி பவுடர் போடுவோம்.
எங்க பிரியாணி மசாலா சொன்னீங்களே, அதெல்லாம் வாங்கல.
ஓட்ட கொட்டாத.
இவன் அக்கப்பூரை ஏய் இரா, இவன் அக்கப்பூரை என்னால் தாங்க முடியலடா.
ஏய் ரத்த கலர்ல இருக்குதுடா.
சதீஷ இவன் என்ன சொல்றாங்களாம், போய் எல்லாம் மசாலா வாங்கிட்டா அண்ணன் ஒரு பிரியாணி மசாலா கொடுங்கன்றான்.
என்ன சூடு பண்ணலாமா? என்ன சூடு பண்ணலாமா? எண்ணெய் போட்டுமா? ஊற காய விட்டுமா?
ஏய் வேணாம் வேணாம் போட்டுக்கலாம். இவன் என்ன சொல்றான், ஒரு பிரியாணி மசாலா கொடுங்கன்றான். சரி வாசனை சொல்றேன், இது மட்டும் தானே விட்டா, ஆனா அப்படியே ஒரு ரசம் பொடி கொடுன்றான்.
விட விட
இதுல போட்டு ரசமான வைக்கிறது நானு. இவன் பண்றது ஒண்ணு ஒண்ணு தாங்க முடியலடா.
எல்லாத்தையும் ஒரு டைம் அடிச்சுதான் சொல்லுவேன்.
இப்ப ரெடி பண்ணியாச்சு, வாங்க செய்யலாம். அந்த மீன் சாதம் கட் பண்ண முடியும். என்ன பாக்கெட்டு
இவரா கூட கம்முறப்பா.
ஆ ஓடுப்பா. ஆ
ஆமா இவன் தண்ணி அலசுறான்னு சொன்னாடா அவங்ககிட்ட.
அஞ்சு தாண்டா நேரம்.
டேய்
இரு, ரெண்டா கட் பண்ணிக்க.
அதுதான் சொல்றேன், அது எண்ணெய்
பச்சை மிளகா ரெண்டு பீஸா கட் பண்ணிக்கலாம்.
அப்பதான் காரம் கரெக்டா இருக்கும்.
டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அந்த காரம் எண்ணெயில இறங்கினா தான் செய்யக்குள்ள நல்லா காரமா இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஆனா மிளகுல போட்டு தாளிச்சிட்டோம். அதுல இல்லடா, இதுல போட்டு தனி மிளகத்துல போட்டு தாளிச்சிட்டோம்.
இதெல்லாம் நம்மனா தாங்க சைடிஸ். கருவேப்பிலை
எல்லாம் பேர் புடுங்க ஓட போறோம்.
தம்பி நாங்க சமையல் பண்ணி நீ பார்த்தது இல்லையே, இப்ப பாப்ப தம்பி அதே எடு.
பார்த்து அது கேட்டுக்கிறேன். அதை ஒரு அவசரம் தான். கை கை எடுத்து கை எடுத்து தெரியுது பாரு.
டேய் இந்த ஜிபி முத்து தம்பி வேற ரொம்ப பண்றானா.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாணிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
ஆகா, பிரேம்ஜி வந்துட்டார்.
ஏய் இருடா, ஜிபி முத்துக்கு நான் போன் பண்ணி சொல்றேன் அவர்கிட்ட.
ஏய்
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
இப்போ மிக்ஸ் பண்ண சோயானா இதுல போட்டுக்கலாம், பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பொறுமையா போடுங்க.
இல்ல தாளிச்சிடாத தம்பி,
எங்க ஒண்ணுமே காணோம், சவுண்டே காணோம்.
ஒண்ணுமே காணுமா?
பக்கத்துல எடுத்துடா. பொறுமையா போடுங்க ராசா, மூஞ்சி கிஞ்சி பக்கத்துல.
கவலைப்பட வேணாம் தம்பி, நான் சமைச்சதை பார்த்தது இல்லையா?
ஆமா, நாய் கூட சாப்பிடாது.
லாஸ்ட்ல நாங்க ரிசல்ட் சொல்றோம்.
உண்மைதான்.
சமைச்சத
சமைச்சதை நான் சமைச்சதை நாய் கூட சாப்பிடாது. ஏன்னா இந்த நாய் சாப்பிடும்.
சொல், திரும்ப சொல்ல.
நான் சாப்பிட்டதை நாய் கூட சாப்பிடாதான், ஏன்னா இந்த நாய் தான் சாப்பிட போகுது.
One more.
One more.
கபாபு சாப்பிட்றதுல வந்து தண்ணி கேட்டா பரவாயில்ல, மோர் கேட்டா எங்க கொண்டு வருவேன் நானு? கண்டிப்பா உனக்கு ஒரு பீஸ் உண்டு. ஜீப்பு முத்து தம்பி, உனக்கு ஒரு பீஸ் உண்டு. தம்பி கேமராமேன் உங்களுக்கும் தருவோம்.
வாடா இங்க குச்சி போடுறா. ஏய் இவன் நீ விஜயகாந்த் விஜயகாந்த் சொன்ன கேட்டுட்டான் அவனை. நல்லா தான் அந்த பையன்.
வேடா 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 வேடா.
ஏதோ சமையல் பண்றது நான் தான் பண்றேன், எங்களுக்கு தெரியாது. வைடா வைடா, ஏறா ஏறா, இது எங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
இது யாருக்கும் தெரியாது, இவர் தான் சொல்லுவாரு.
எங்களுக்கு இதெல்லாம்
படுத்துறாயா படுத்துறா.
புசுனுக்குது. இது வேவ வேவ துறைக்குது அப்படியே மனசுல
துறைக்கு நாக்களை
ஏ
அப்படியே ரெக்க கட்டி பறக்கிறான். பா நம்மளுக்கோசரம் ஃப்ரெண்டுங்க கறி.
ஆனா சாப்பிடும்.
போ, அள்ளி மட்டும் போட்டோம், கொண்டாந்து தூக்கிட்டு போயிடலாம்.
இல்ல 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 இல்ல, அவன் யோசிக்கிறது ஃப்ரெண்டுங்க நம்மளுக்கு கறியை செய்யலாம்னு நினைச்சானுவ, நம்மளுக்கோசரம் பன் கறி செய்யலானுவ, ஒரு புடி புடிச்சிருந்தான்.
ஏய்
ம்.
வாடா தர புறா.
ஏய் எனக்கு அன்னக்கூடல கொடுக்குறேன் சாப்பிட.
நீ எப்படி நீ சாப்பிடுற சுமித், நீ சாப்பிடு.
என்ன சொல்ற?
நீ பஸ்
பஸ்பதிய கொடுத்துருமா? நாளைக்கு பேங்க் நல்லா காரம் போட்டிருக்கேன், நாளைக்கு பேங்க் லீவ் போட்டு வச்சிருமா.
நான்லாம் சாப்பிடும் தான்.
லீவ் போட்டுருவான். லீவ் போட்டு நரசிம்ம காரம் ஜாஸ்தியா அப்படின்னா
ஏய் அனல் பத்தலடா தர குச்சி விட குச்சி விட தர குச்சி சமைய கத்துக்கடா. பொண்ணு வந்தா சமைச்சதுன்னா
அடுத்தது இதெல்லாம் இடையில பண்ணிட்டே இருக்கான்.
கொடக்கறி
அடுத்த மாசம் திரும்பி மீண்டும் ஒரு கல்யாணம். என் ஃப்ரெண்டு கல்யாணம், துரை இவர் கல்யாணம் தான்.
புது மாப்பிள்ளைக்கு
ரெண்டாவது புது மாப்பிள்ளை எங்க ஊர்ல இவர் தான்.
மாப்பிள்ளை
எங்கால் தான் நெருப்பந்தாலும் வாய போடுவான்.
சரியா?
நீதான்
எடுத்து சாப்பிடுறா. சுட சுட இறா ஆட்டுண்டா டே.
போட்டுட்டானா அவன் அப்படிதான். எப்படி இன்னும் கொஞ்சம் வேகம் தானே தெரியும் எங்களுக்கு. நீங்க என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை தானே வாங்க.
என்னதான் பத்துங்க.
என்ன பத்தும்?
பத்தும் ஒரு வாட்டி தூக்கி போடுங்க.
என்ன எப்படா பத்தும்? அடுப்பு தானே பத்தும். இரு. ஏய் வத்தி போடுறாங்க வச்சா தீப்பெட்டி
தீப்பொடி திரும்பவும் வைப்பாங்க.
தீப்பெட்டி எங்கடா?
எங்க அப்பா பார்த்தாலே பத்திக்குமா.
ஏய் இல்ல அவன் கூப்பிடுறா, வாடா அந்த எண்ணெய் பத்த வை பார்ப்போம்.
இல்ல எதை எடுக்கிறேன்டா சுமிதா?
ஆமா, உள்ள வந்து வெளியே இருக்கிறான்.
இல்லடா.
என்ன வாங்கிட்டு வந்தேன்?
ஆ இல்ல இல்ல, 10 வைக்கிறேன்.
ஏய், 500 ரூபா வச்சுக்கிறேன் நீங்க சிக்கன் ரைஸ்.
10 ஏடு வேணாமா?
ஏ
சரி விடு.
உலகத்திலேயே இந்த காமெடி பார்க்க முடியும்.
இந்த மாதிரி 10 வச்ச நீ தான்டா.
என்ன கொடுமை சார் இது.
ஓஹோ, ஸ்லோ மோஷன். என்னடா இது, இந்த கேமராமேன் தொல்லையும் தாங்க முடியலையே.
குலாப் ஜாமுன் மாதிரி இருக்குண்ணா.
தம்பி 4 பீஸ் எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போய்
குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு.
ஜியோமில் வந்து பார்த்தா சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும்.
ஏய், கிளாஸ் எடுத்து வாடா. அந்த அந்த சக்கரை பால் மட்டும் கொஞ்சம் ஊத்தி கொடுப்போம் அவனுக்கு.
ஜாமுன்.
சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும் எப்படி இருக்குன்னு.
அப்புறம் கொதிக்கிற எண்ணெயை பார்த்து குலோப் ஜாமுனா. ஓஹோ, இதுதான் அந்த கேமராமேன் 360 டிகிரி அப்படியே வளைச்சு வச்சிருந்தா செஞ்சு இதை இப்போ இலையில கொட்டி எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் கொட்டுறதுல நம்ம பக்கமா வருது, துறைக்கு எதுவுமே இல்லையோ. வேற லெவல், வேற லெவல். தம்பி உனக்கு தான் பெருசா வைக்கிறேன். எப்படி
நாலு மூலியம் நாலு ஸ்வீட் வைக்கிறோம்.
இது நல்லா இருக்கு. செஞ்சாச்சு, சாப்பிட்றோம். இங்க பாருங்க. ஏய் மாரிசான், ஜிபி முத்து தம்பி, தம்பி சதீஷ் இருக்கான், துரை, ரெண்டு பசுபதி கூட நானும் கூட இதுவும் வாயில நல்லா காமிக்கிறேன் துரை. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். சாப்பிட்டு இப்படி கையணும், கையே இல்லை, சாப்பிட்ட பாத்திரம் கழுவணும்.